இப்போ பாவக்காய் சம்பல், பொரித்த பாவக்காய், தாளிதம், வெங்காயம், தக்காளி இவ்வளோ போட்டு பாவக்காய் சம்பல், கொஞ்சம் தேசி புளி. இப்படி பாவக்காய் சம்பல் செய்து பாருங்க. Bitter gourd sambal super டேஸ்ட்டாக இருக்கும். இது கேரட் சம்பல். இப்போ கேரட்டை இப்படி ஸ்க்ரேப் பண்ணி வெங்காயம், ஜிஞ்சர், கருவேப்பிலை, கேரட் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டால் கேரட் சம்பல் ரெடி. உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ கேரட் சம்பலுக்கு கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டு கிளறினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சம்புளியும் விட்டு தேங்காய்ப்பும் போட்டு கிளற வேண்டும். வெண்டைக்காயும் தக்காளியும் பொரித்த குழம்பு, பருப்பு கறி, பீட்ரூட் கறி, பாவக்காய் தக்காளி போட்ட சம்பல், கேரட் இஞ்சி போட்ட சம்பல்.